அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரமோஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரமோஷனை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் முன்னாடி நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம டெர்மினல் கிளாஸுக்கு எல்லா பிள்ளைங்களுக்கும் டிசி எடுத்து புஷ் பண்ணியாச்சா அப்படின்றத என்ன பண்ணிடணும், உறுதிப்படுத்திக்கணும். அதில் வந்து டெர்மினல் கிளாஸில் பிள்ளைங்க யாருமே இருக்கக்கூடாது. நம்ம அதில் போய் கிளிக் பண்ணுறோம். இப்போ நம்ம பிரைமரி ஸ்கூல் அஞ்சாவது ஸ்கூல்னா அஞ்சு வரைக்கும் தான் இருக்குன்னா ஃபிஃப்த்து கிளிக் பண்ணால் அங்கே என்ரோல்மெண்ட் என்ன இருக்கணும், ஜீரோ இருக்கணும். அங்கே யாருமே பிள்ளைங்களே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான கிளாஸ் அண்ட் செக்ஷன் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? போன போன வருஷம் வரைக்கும் நான்காம் வகுப்பு ரெண்டு செக்ஷன் இருக்கும், ஐந்தாம் வகுப்பு ஒரு செக்ஷன் தான் இருக்கும். ஸோ அப்போ நாலாவது பிள்ளைங்க அஞ்சாவதுக்கு வரும்போது ரெண்டு செக்ஷன் தேவைப்படுது, ஃபிஃப்த்து ஏ ஃபிஃப்த்து பி அப்படி தேவைப்படுதுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸில் கிளாஸ் அண்ட் செக்ஷன் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிடணும், அதில் போய் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். சாரி, ஸ்கூலில் கிளாஸ் அண்ட் செக்ஷன் போயிட்டு என்ன பண்ணீங்க, புதுசாக செக்ஷன் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஆட் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணணும். தேர்ட் ஒன் வந்து டெர்மினல் கிளாஸ் இல்லாத வேற பிள்ளைங்க யாராவது டிசி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு டெர்மினல் கிளாஸ் அந்த டிசி ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் டிசி கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஒரே மாதிரி கொடுக்கறதுக்கு, அதாவது whether student is promoted next class அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், எஸ்ன்னு கொடுத்து முடிச்சிடலாம். இல்லைன்னா டிஸ்கண்டினியூ கொடுத்து மாற்றி கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்காக தான் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க அதில். இப்போ ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ல ஸ்டூடெண்ட் ப்ரமோஷன் அப்படின்னு இங்கே செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன கிளாஸ்ல இருந்து என்ன கிளாஸ் போக போறாங்க அப்படின்னு என்ன பண்ணலாம், நீங்க தான் சூஸ் பண்ண போறீங்க. ஃபர்ஸ்ட் டிசெண்டிங் ஆர்டர், அதாவது இறங்கு வரிசையில இருந்து வரணும். ஃபர்ஸ்ட் யார் செலக்ட் பண்ணணும், செவன்த்ல இருக்கிற பிள்ளைங்களை செலக்ட் பண்ணணும். செவன்த்ல ரெண்டு செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஏ செக்ஷன் இருக்கு, அப்ப நான் ஏ கொடுத்துட்றேன். கெஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் கொடுங்க, பிள்ளைங்க நேம் லிஸ்ட் கீழே வந்துடும். மறுபடியும் இங்க என்ன பண்ணணும், எயித்து தான் ஆட்டோமேட்டிக்கா. ஓகேங்களா? இங்க நீங்க செவன்த் சூஸ் பண்ணிட்டா இங்க ஆட்டோமேட்டிக்கா எயித்து தான் வரும், வேற கிளாஸ் வரவே வராது. இங்க வந்து ஏ அப்படி கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஏ டு ஏ. இங்க மீடியம் வந்து English medium to English medium. ஓகேங்களா? இங்க தவறுதலா நீங்க பி கொடுத்தீங்கன்னா இங்க என்ன ஆயிடும், English medium to Tamil medium வந்துடும். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்கும்போது செக்ஷன் டு செக்ஷன் கவனமா இருக்கணும். மீடியம் டு மீடியம் அது ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும், உறுதிப்படுத்திக்கணும். ஓகேங்களா? நான் ஏ டு ஏ கொடுத்தாச்சு, English to English, seven to eight, அவ்வளோதான். ஓகேங்களா? கீழே வரீங்க, எல்லா பிள்ளைங்களும் கரெக்டாக இருக்காங்களா, மொத்தம் நம்ம ஸ்கூலோட அந்த கிளாஸோட ரோல் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு நீங்க கீழே போனீங்கன்னா சேவ் ஆப்ஷன் இருக்காது.
ஓகேங்களா? நீங்க குறிப்பிட்ட சில பேர் நான் மாற்றணும்னா என்ன பண்ணிக்கலாம், அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், செகண்ட், தேர்ட் அப்படி மட்டும் ஒரு பத்து பேர் மட்டும் பண்ண போறோம். இந்த செக்ஷன் இந்த செக்ஷனை வந்து ஏ செக்ஷன் நாங்கள் ரெண்டா ஏவும் பிஏவும் பிரிக்க போறோம்னா அது மாதிரி நீங்க பிரிச்சுக்கலாம் இங்கவே. இல்லைன்னா என்ன பண்ணணும், நீங்க ஹோலா கொடுத்துடலாம். ஓகேங்களா? நான் ஒரே இல்லை சார் எல்லாமே ஏ டு ஏ தான் போக போகுது அப்படின்னா நீங்க ஹோல் கிளிக் ஒரு கிளிக் பண்ணீங்கனாலே ஃபுல்லா வந்துடும். நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்க கிளிக் பண்ணிட்டு இப்பதான் என்ன கொடுக்கணும், ப்ரொமோட் கொடுக்கணும். ஓகேங்களா? மறுபடியும் சொல்றேன், நீங்க ப்ரொமோட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த லாஸ்ட் கிளாஸ், அதாவது எயித்துல இல்லை ஃபிஃப்த்துல டென்த்தில் பிள்ளைங்க யாரும் இல்லது என்ன பண்ணீங்க உறுதிப்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் ப்ரொமோட் ஆரம்பிங்க. ப்ரொமோட் பண்ணும்போது ஒரே டீச்சர் செய்யறது பெட்டர். ஓகேங்களா? நீங்க நம்ம அவங்க கிளாஸ் அவங்கவுங்க பண்ணிக்கிங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவாங்க, மாத்தி பண்ணிடுவாங்க. ஸோ ஒரே டீச்சர் இல்லை எல்லா டீச்சரும் ஒரே நாள் கூட என்ன பண்ணிக்கலாம், ஒன்னா வந்து கூட இது முடிச்சுட்டு போயிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்கு தான். ஆனால் கொஞ்சம் கவனமா எந்த வித டென்ஷனும் இல்லாமல் பண்ணோம்னா ஈஸியாக முடிச்சிடலாம். டீச்சர்ஸ், இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. Thank you.